Welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊரில் திருவிழா கும்பாபிஷேகம். அதாவது கும்பகோணம் தெ மேலச்சத்திரம் தெலுங்கு தெருவில் உள்ள காளிகா பரமேஸ்வரி அம்மன் வந்து கும்பாபிஷேகம் அந்த கோயிலில். அதுக்காக எங்கள் அம்மா வந்து எனக்கு புடவை கொண்டு வந்து கொடுத்தாங்க. கும்பாபிஷேகத்துக்கு வந்து நீங்கள் புடவை ப்ளவுஸ் தைச்சி போட்டு இந்த புடவையை கட்டிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லி புடவை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த புடவை தான் இது. இதில் ப்ளவுஸை வெட்டிட்டு இப்போ நம்ம ஓவர்லாக் போட்டுக்கிறோம். முந்தி அடித்து ஓவர்லாக் போட்டுக்கலாம். கலர் பாருங்கள், நல்லா இருக்குது. பார்டரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் அம்மா கொண்டு வந்தாங்க. நான் இப்போ இதை ப்ளவுஸை வெட்டிட்டு எப்படி முந்தி அடிக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா புடவை வந்து நல்ல ஒரு காட்டன். இது ஆல்ரெடி இதில் கொஞ்சம் இருக்குது. ப்ளவுஸை மட்டும் நம்ம எப்படி வெட்டுறதுன்னு வெட்டிட்டு ஓரம் அடிச்சுட்டு இந்த ப்ளவுஸ் வந்து லைனிங் கொடுத்து நம்ம தைக்கணும். அதுக்காக நம்ம ப்ளவுஸ் வெட்டிக்கிறோம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் வெட்டிட்டு இதை எப்படி ஓரம் அடிக்கிறதுன்னு ஓரம் அடிச்சுட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த புடவையை தான் நான் திருவிழாவுக்கு கட்டிட்டு போக போகிறேன். இந்த புடவைக்கு வந்து இந்த புடவையோட ப்ளவுஸு, இந்த ப்ளவுஸு இது லைனிங் கொடுத்து நம்ம தைக்கணும். இது எப்படி லைனிங் கொடுத்து தைக்கிறது, எந்த மாதிரி நம்ம கட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் வந்து கட்டிங் வீடியோவும் போடுறேன், ஸ்டிச்சிங் வீடியோவும் போடுறேன். ஓகே, இப்போ புடவையை வந்து நம்ம ஓரம் அடிச்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த ப்ளவுஸ் வந்து இதுவும் லைனிங் கொடுத்து தான் தைக்கணும். நம்ம நல்லா கொஞ்சம் டிசைனாக பார்டர்லாம் வந்திருக்கு. அதனால லைனிங் கொடுத்து எப்படி தைக்கிறதுங்கிறத அதையும் உங்களுக்கு நான் கட்டிங் வீடியோவும் ஸ்டிச்சிங் வீடியோவும் போடுறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு புடவையை ஓரம் அடிச்சுக்கிறோம். ஓகே, வாங்க போய் நம்ம இப்போ ஓரம் அடிப்போம். இப்போ ரெண்டு புடவையும் நம்ம ஓரம் அடிச்சுக்கிறோம். ப்ளவுஸ் எடுத்து தனியாக வச்சுட்டு இதில் வந்து ஒரு சைடு தான் நம்ம முந்தி அடிக்கணும், ஒரு சைடு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் இருக்குது. இப்போ புடவையை வந்து நம்ம உள்ளே வெளியே பார்த்துக்கிறணும். உள்ளே வெளியே பார்த்துக்கிட்டு தொண்டை தாங்க கொஞ்சம் தண்ணி மாற்றி குடித்தது தொண்டை கரகரங்குது, பேச முடியலை. இப்போ புடவை எடுத்துக்கிட்டோம். புடவை எடுத்து நம்ம உள்ளே வெளியே பார்த்துக்கிட்டு எப்படி ஓரம் அடிக்கிறது அப்படின்னு தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ பாருங்கள், நம்ம கலர் நல்லா அழகாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நான் முந்தி பக்கத்தை எடுத்து அதில் இந்த பின்னு மாதிரி போட்டது ஓட்டை ஓட்டையாக இருக்குது. அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். அந்த ஓட்டையில் ஓட்டை ஓட்டையாக இருக்கிறத வந்து அப்படியே வச்சு மடித்து தைச்சோம் அப்படின்னா திருப்பி அந்த ஓட்டையில் ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா அது புடவை வந்து பிரிய ஆரம்பிச்சிடும், அப்படியே கிழிஞ்சிரும். அதுக்காக நம்ம அந்த ஓட்டை அளவுக்கு கட் பண்ணி ஃபுல்லாகவே ஓட்டை ஓட்டையாக இருக்காது. இந்த சாக்கு தையல்னு சொல்லுவாங்க, அது மாதிரி தையல் போட்டு நல்லா அந்த ஓட்டை தெரியுது. இப்போ நம்ம அதை வெட்டி எடுத்துக்கிட்டோம். வெட்டி எடுத்துட்டு மடித்து அடிக்கிறேன் பாருங்கள். நான் வந்து பெரிய அளவுக்கு மடிக்கலை, சும்மா ஒரு மிதியடை அளவுக்கு. ஏன்னா அப்படியே நம்ம உருட்டு ஓவர்லாக் போட்ட மாதிரி போட்டுருவோம் அப்படின்ட்டு அம்மா தான் சொன்னாங்க. நீங்கள் வந்து சின்னதாக மடித்து ஒரு கால் இஞ்சி அளவுக்கு மடித்து தச்சிட்டுமா அப்படியே ஓவர்லாக் போட்டு கொடுத்துருங்க. ஏன்னா இது வந்து சோறு சோறாக அப்படியே நூல் நூலாக இலை இலையாக பிரிஞ்சுக்கிட்டு வருது. அதனால் எனக்கு ஓவர்லாக் போட்டு கட்டணுன்னு ஆசைம்மா, நீங்கள் ஒரு தையலை கொடுத்துட்டு ஓவர்லாக் போட்டு கொடுங்க அப்படின்னாங்க. அதுக்கு என்னம்மா போட்டு தரேம்மா, ஓவர்லாக் தானே, வாங்க நான் போட்டு தரேன்ட்டு அப்புறம் புடவையில் வந்து ப்ளவுஸை வெட்டி எடுத்துகிட்டு இப்போ நான் வந்து தச்சிக்கிட்டு இருக்கேன். தச்சிட்டு தான் ஓவர்லாக் போடணும் அப்படின்னு. ஒவ்வொரு புடவை பார்த்திங்கன்னா ரொம்பவே கிராஸாக இருக்கும். அந்த கிராஸாக இருக்கிற புடவைய வந்து நம்ம வந்து சென்று பார்த்து நூல் எடுக்கணும். அதாவது இலை எடுத்து தைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எடுத்து தைச்சோம்னா நல்லா புடவை நேராக கிடைக்கும். ஏன்னா முந்தி ஒரு பக்கமாக இருக்கும், அப்படியே கிராஸாக முக்கால் முழம் அரை முழத்துக்கு கிராஸ் இருக்கும். அப்போ நம்ம எப்படி தைச்சாலும் அது ஒரு பக்கம் மடிப்பில் கூட வர்ற மாதிரியே தெரியும். அது மாதிரியெல்லாம் இல்லாமல் துல்லியமாக நம்ம இலை எடுத்து தைச்சோம் அப்படின்னா அந்த புடவை கரெக்டாக இருக்கும். மடிக்கும்போதும் நேராக முன்பின் இல்லாமல் வரும். இப்போ இந்த புடவையில் வந்து நம்மளுக்கு வந்து ஊசி குத்தல் விழுந்து, சாக்கு தையல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஊசி குத்தல் விழுந்து நம்மளுக்கு வந்து பெரிய பெரிய த கேப் தெரிஞ்சிச்சு. அதனால் நான் வந்து ஃபுல்லாக வெட்டிட்டு ஒரு மிதி எடைக்கு ரெண்டு பக்கமும் ஓ தச்சுக்கிறேன். தச்சுட்டு ஓவர்லாக் போடலாம் அப்படின்னு. அதுக்குள்ளே டப்பி நூல் பிரிஞ்சுக்கிச்சு. உடனே டப்பியை எடுத்து சரி பண்ணி போடுறேன் பாருங்கள். எந்த வேலையுமே நம்ம இதை பழகணும், இது தெரிஞ்சுக்கணும், நம்ம எப்படியாவது முயற்சி பண்ணணும் அப்படின்னா நிச்சயம் வெற்றி நம்மளுக்கு கிடைக்கும். அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. இது என்னுடைய அனுபவம். நம்ம தைக்கும்போது என்ன செய்யணும், அந்த கண்களை ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே தைக்கும்போது நம்ம வந்து இலையாடிடணும். இலையாடி தைச்சாத்த தையல் பிரியாமல் இருக்கும். அது மாதிரி அந்த லாஸ்ட்டு எண்டு நம்ம தைச்சிட்டு திருப்பி வெளியில் எடுக்கிறோம் பார்த்திங்களா, அப்பையும் வந்து நம்ம இலையாடி தைக்கணும். அப்படி தைச்சா ரொம்ப தையல் ஸ்ட்ராங்காக இருக்கும், பிரியாது. நான் என்னுடைய அனுபவத்தில் நான் அப்படி தான் பிற என்னுடைய பிள்ளைங்களுக்கும் நான் அது மாதிரி தான் சொல்லி கொடுத்துருக்கேன். எந்த த தைக்கும்போது ஃபஸ்ட்டு இலையாடணும், திருப்பி தச்சு முடிச்சுட்டு நம்ம வெளியில் எடுக்கும்போது இந்த பாருங்கள் இலையாடிட்டு தான் நான் வந்து இப்போ கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி எடுக்கிறேன். இப்போ நம்ம வந்து புடவை ஓரம் அடிச்சிட்டோம். புடவை ஓரம் அடித்தாச்சு. இதை மடிக்கணும். எங்கள் அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, இதை சன்னமாக தச்சுக்கிட்டு அப்படியே இதை ஓவர்லாக் போட்டு கொடுத்துருங்கம்மா அப்படின்னாங்க. அதுக்கு என்னம்மா போட்டு தரேன் அப்படின்னு. இப்போ வந்து இதை ஓவர்லாக் போட்டுக்கலாம். நம்ம வந்து ஓரம் அடிச்சிட்டோம், ஓவர்லாக் போட்டுக்கலாம்.
இப்போ புடவைக்கு நம்ம வந்து ஓவர்லாக் போட்டுக்கிறோம். அது நம்ம இந்த புடவை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மிதியடை அளவுக்கு மிஷினில் தைச்சோம் இல்லையா, இப்போ அதை தான் நம்ம வந்து ஓவர்லாக் போட போகிறோம். அப்படியே கூட நம்ம வச்சுக்கலாம். ஓவர்லாக் மிஷின் இல்லைன்னா நம்ம அப்படியே வச்சுக்கலாம். ஆனால் எங்கள் அம்மா எனக்கு வந்து ஓவர்லாக் போட்டு கொடுமா, எனக்கு ஓவர்லாக் போட்டு தான் கட்டணும்னு ஆசையாக இருக்குனாங்க. உடனே நான் அந்த பின்னாடி அந்த மிதியை தூக்கி விட்டுட்டு இப்போ வந்து நான் புடவைய உள்ளே கொடுத்துருக்கேன். ஓவர்லாக் போடுறேன் பாருங்கள். எந்த வேலையுமே தெரியாதுன்னு சொல்கிறத விட முயற்சி பண்ணோன்னு சொன்னால் நம்மளுக்கு ரொம்பவே நல்லது. சில பிள்ளைங்கள்லாம் வந்து என்னோட என்கிட்ட தைக்க வர்ற பாப்பாங்கள்லாம் வந்து, ஏம்மா எனக்கு பயமாக இருக்குமா, தைக்கிறதுக்கே ரொம்ப பயமாக இருக்குது, ஒரு மாதிரி படபடன்னு வருது அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்கம்மா செல்ல பிள்ளை, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நீங்கள் ரெண்டு ஒரு நாள் ஃபஸ்ட்டு நீங்கள் பெடல் போடுங்க, மிதிச்சுக்கிட்டே இருங்க. இந்த மிதி உங்களுக்கு வந்துருச்சுன்னா நீங்கள் தச்சிடலாம் அப்படிம்பேன். ஏன் நீங்கள் இது மாதிரி ஓவர்லாக் தச்சுட்டு அதுக்கப்புறம் போடுறீங்க அப்படிம்பீங்க. சும்மா ஒரு உருட்டு நம்ம ஒரு மிதி எடை அளவுக்கு நம்ம ஒரு உருட்டு உருட்டிக்கிட்டு அப்படியே ஓவர்லாக் போட்டோம்னா பாருங்கள் நல்லா இருக்கும். ஏன்னா பிரிஞ்சு பிரிஞ்சுக்கிட்டே வரும், அப்புறம் டபுள் ஓவர்லாக் போடுற மாதிரி வரும். அதுக்காக நம்ம இது மாதிரி மிஷினில் ஒரு உருட்டு உருட்டிக்கிட்டு நம்ம போட்டோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். இந்த துணி வந்து நம்மளுக்கு இலை இலையாக அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்காக இது மாதிரி நான் ஓவர்லாக் போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து ஒரு புடவைக்கு ஓரம் அடித்து, அதாவது லைட்டாக உருட்டிக்கிட்டு அப்படியே நான் ஓவர்லாக் போட்டிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளுக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், இது மாதிரி உருட்டிக்கிட்டு ஓவர்லாக் போடலாமா, நான் இல்லை அப்படியேவும் போடலாம். நான் நிறையா பேருக்கு அதே மாதிரி சும்மா அப்படியே போட்டு கொடுத்துருக்கேன். நம்ம நூறு காட்டன் சாரிக்கெல்லாம் இது வந்து ஒரு தென்னஞ்சோறு உரிகிற மாதிரி அப்படியே உறிஞ்சிக்கிட்டே வருது. அதுக்காக தான் நான் இது மாதிரி போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கு கொடுத்துருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஃபுல் வீடியோவாக பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகே, நான் அடிக்கடி ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லுவேன், பெண்களாகிய நம்மளுக்கு ஒரு கைத்தொழில் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவேன். நான் ஏன் சொல்லுவேன், நம்மளுக்கு வருமானம் ஒரு பத்து ரூபா நம்ம கையில் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு தொழில் கையில் இருந்தால் ரொம்ப நல்லது. அதுக்காக தான் சொல்லுவேன். குடும்பத்தை வந்து நம்ம சிரமம் இல்லாமல் ஈஸியாக ரன் பண்ணி கொண்டு போகலாம். அதனால் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லுவேன், அம்மா ஒரு பெண்களுக்கு ஒரு கைத்தொழில் கட்டாயம் இருக்கணும். அது அவங்கவுங்களுக்கு எந்த தொழிலில் ஆர்வம் இருக்கோ அந்த தொழிலில் நம்ம வருமானம் ஈட்டக்கூடிய தொழிலாக இருக்க வேண்டும். ஓகே.
என்ன கஷ்டம் பார்த்தீங்களா? நம்மளுடைய வேலைகளை நம்மளே பார்த்துக்கிறோம். இப்போ இதுவே நான் வெளியில் கொண்டு போய் தைக்க கொடுத்தேன் அப்படின்னா இந்த புடவைக்கு முந்நூ நான் முப்பது ரூபா கூலி கொடுக்கணும். அது நம்ம நினச்ச நேரத்தில் நம்மளுக்கான டைமுக்கு இந்த அதை கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது தெரியணும். இப்போ நம்மக்கிட்ட மிஷின் இருந்ததுனால, நம்மளுக்கு தைக்க தெரிஞ்சதுனால நம்ம இந்த புடவையை தைச்சிக்கிட்டோம். ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.